श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 215. சர்வதஸ்த்வதபிஷேகவாசரே சம்யக் உद्धृतசமஸ்தகண்டகே ராகவஸ்ய விபினேஷு பாதுகே யத்ர காமகமதா வியவஸ்திதா. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, துவதபிஷேகவாசரே உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணின நாளானது, சர்வதா எல்லா இடங்களிலும், சம்யக் நன்றாக, உத்ருத போக்கடிக்கப்பட்டிருக்கின்ற, சமஸ்த கண்டகே எல்லா சத்ருக்களையும் எல்லா முட்களையும் உடைத்தாய் இருக்கும்போது, விபினேஷு காடுகளில், ராகவஸ்ய ஸ்ரீராமனுக்கு, எத்திர காமகமதா நினைத்தவிடத்தில் சஞ்சாரமானது, வியவஸ்திதா இருந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது வந்து அதாவது ஹனுமானோட வாக்கா நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். இது 214லேருந்து ஹனுமான் பாதுகைக்கு சொல்கிற விஷயங்களாக நம்ம இதை ஞாபகம் வச்சுட்டு பார்த்தோம்னா, ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல வந்திருக்கு. வழியில் இருக்கக்கூடிய கண்டகம், சத்ருக்கள், முட்கள் அப்படின்னு இந்த கண்டகம்ன்றதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. எல்லாம் வந்து பாதுகையால் போக்கடிக்கப்பட்டது. திரும்பியே அது வருது அப்படின்னா இது வந்து ஹனுமானோட வாக்காக வருது. இப்போ வந்து சிறிய திருவடியானவர் பாதுகை கிட்ட சாய்க்கிற, உனக்கு பட்டாபிஷேகம் ஆனதுனால உலகத்தில் ஓர் இடத்துல கூட சத்ருக்கள் இல்லாமல் முள் இல்லாமல் பண்ணினாய், அதனால ராமரால் காடுகளில் நினச்ச இடத்துல எழுந்தருள முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு கொடுத்துருக்கு. இப்போது இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் ஆழ்வார்களால் எல்லா விதமான கண்டகங்களும் போக்கடிக்கப்படுறது. முட்கள், சத்ருக்கள், முட்கள், இது ரெண்டுமே அந்த ஒரு பதத்துக்கான அர்த்தம். ரெண்டு அர்த்தத்தையுமே சுவாமி வந்து முன்னாடியேவும் சாய்ச்சிருக்கார், இந்த ஸ்லோகத்துலேயும் சாய்க்கிறார். ஆனால் இப்போ சொல்கிறது வந்து ஹனுமானோட திருவாக்கா சொல்கிறது. இப்போ வந்து ஆழ்வார்கள் எந்த கண்டகங்களை போக்கினா அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளுக்கு பாதுகையானவள் பெருமாளுக்கு இருந்த முட்களை போக்கினா அப்படின்னு சொல்லும்போது ஆழ்வாரானவரும் பெருமாளுக்கு இருந்த முட்களை தான் போக்கினார் அப்படின்றது தான் நம்ம சுவாபதேசத்தில் புரிஞ்சுப்போம். பெருமாளுக்கு என்ன முள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு கார்னரில் ஒரு எண்டில் நம்ம இருக்கோம், இன்னொரு எண்டில் பெருமாள் இருக்கார், நடுவில் இருக்கிற முட்கள் இதுதான் நம்மளால் பெருமாளை சேர முடியாமல் தடுக்கிறது. பெருமாளாலேயும் நம்மக்கிட்ட அப்படியே டக்குன்னு வந்து மோட்சம் கொடுக்க முடியாமல் தடுக்கிறது எது அப்படின்னா, நடுவில் இருக்கிற முள் முழுக்க எதுன்னா நம்மளுடைய கர்மாக்கள் தான்.
அதாவது நம்மளோட கண்டகங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, முட்கள்னு பார்த்தோன்னா, நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பெருமாளை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட ஐம்புலன்கள் அதை தடுத்துடும். சரி, வெளியில் இருக்கிற அர்ச்சை பெருமாள், அர்ச்சையில் இருக்கக்கூடிய பெருமாளையாவது போய் சேவிக்கலாம் அப்படின்னா அது நம்மளோட கர்மாக்கள் தடுக்கிறது. போய் பெருமாளை சேவிக்கிறதுக்கு கூட முடிய மாட்டேங்கிறது. சரி, பெருமாளை தெரிஞ்சுப்போம், உட்கார்ந்த இடத்துல பெருமாளை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம், இல்லை படித்து தெரிஞ்சுப்போம் அப்படியெல்லாம் பார்த்தோன்னா நிறைய கொஷின்ஸ் வருது. இது இப்படியா, அது அப்படியா, இவாளோட இது என்ன சொல்லியிருக்கு, அவளோடது என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி பார்க்க போகும்போது இதர மதங்கள், இதர போதனைகள்லாம் என்ன பண்ணுறதுன்னா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறது. ஆக இது எல்லாமே பெருமாளை போய் நம்மளால் சேர முடியாமல் முள்ளாக இருக்குது. இது நமக்கு மட்டும் முள் இல்லை, பெருமாளுக்கும் நம்மளுக்கு அவர் நினச்சபடி மோட்சத்தை உடனே கொடுக்க முடியாமல் தடுக்கிறது எதுன்னா இந்த முட்கள் தான், நம்மளோட கர்மாக்கள் தான். ஆக இந்த முள்ளை வந்து யார் போக்குவா அப்படின்னா நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் தான் போக்குவா இந்த முள்ளை. ஏன்னா வேதத்துக்கு விருத்தமாக, அதாவது தப்பாக அர்த்தம் சொல்லி அதை கேட்டால் நமக்கு கரெக்ட் மாதிரியே இருக்கும். இவா சொல்கிறதெல்லாம் கரெக்ட் மாதிரி தானே இருக்குது, இதெல்லாம் இப்படி தானே நம்ம புரிஞ்சுக்கணும், ஆனால் நம்ம வந்து ஏன் இப்படி புரிஞ்சுட்டுருக்கோம், இவா சொல்கிறது தானே ரைட்டுன்ற அளவுக்கு இருக்கும். இது வந்து திருமாலையோட வியாக்கியானம் சாய்க்கும்போது பெரியவாச்சான் பிள்ளை சாய்க்கிறார். ஒரு சமயம் கூரத்தாழ்வான் வந்து இஷ்ட சித்தி அப்படின்ற ஒரு புக், மற்ற சமயத்தோட நூல் அது. அதை பற்றி அவள் சொல்லிகிட்டே வரும்போது கூரத்தாழ்வான் நின்று கேட்டுருந்தாராம். அது கேட்டுன்னு இருக்கும்போது அவருக்கு வந்து இவ சொல்கிறதெல்லாம் கரெக்ட் மாதிரி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தோணிகிட்டே இருந்துதான். அப்போ அவர் வந்து அதனால் லேட்டாக வரும்போது அவள் அப்பா கூரத்தாழ்வார், அதாவது பையன் வந்து கூரத்தாழ்வான்னு சொல்லுவோம், பெரிய அவரோட அப்பா வந்து கூரத்தாழ்வார்னு சொல்லுவோம். கூரத்தாழ்வார் சாதிக்கிறாராம், ஆழ்வான் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம்னு நம்மளோட ஆழ்வார் சொல்லியிருக்காரு, நீ இதை போயெல்லாம் கேட்டுண்டு வரலாமா அப்படின்னு அவரோட ஸ்ரீபாதத்தை எடுத்து சாதிச்சு அவரை பரிசுத்தி பண்ணார் அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை திருமாலை வியாக்கியானத்தும் போது சாய்ப்பார். அந்த பாசுரத்தை சொல்லி அவ அப்பா வந்து அவருக்கு சொன்னாராம், புலையரமாகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம். இதெல்லாம் கேட்பாளா, இதெல்லாம் வாசிச்சுட்டு இருப்பாளா அப்படின்னு. இப்போ நமக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு யார் இருக்கான்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள் தான் இருக்கா. ஆக ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் என்ன சொல்லியிருக்காளோ அதுக்கான நேரான அர்த்தத்தை நம்மளுடைய அந்த ஓரான் வழியில் வந்த இந்த ஆச்சாரியர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வியாக்கியானங்கள் இதை மட்டுமே எடுத்துண்டு நம்ம இந்த முள்ளெல்லாம் நீக்கணும். ஏன்னா இதுக்கு வேறு மாதிரி அர்த்தம் சொல்கிறவாள்லாம் நிறைய பேர் இருக்கா, அது கரெக்டு மாதிரி தோணிடும் நமக்கு. ஏன்னா நமக்கு நம்மளுடைய புத்தியானது அந்த அளவுக்கு தான் நம்மளால் அதை அனலைஸ் பண்ண முடியும். அதனால் இதுக்காக தான் திருமாலையில் வந்து ரொம்ப அழகாக தொண்டரடிப்பொடி ஆழ்வார் நமக்காகவே சொல்லி வச்சிருக்கார். மற்றுமோர் தெய்வமுண்டே மதியிலா மானிடங்காள் உற்றபோதன்றே நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர், அற்றமேலொன்றறியீர் அவனல்லால் தெய்வம் இல்லை, கற்றினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின்னீரே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. வேற ஒரு தெய்வம் உண்டா மதியிலா மானிடங்கள், புத்தியே இல்லாத ஜனங்களே, என்னோட அந்த கற்றினம் மேய்த்த எந்தை, அந்த மாடு மேய்ச்சாரே என்னோட கிருஷ்ணன், அவனை விட ஒரு தெய்வம் உண்டா? அற்றமேல் ஒன்றறியீர், மேலோட்டமான அர்த்தத்தை தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியும். அவனல்லால் தெய்வம் இல்லை, வேற தெய்வமே நமக்கு கிடையாது. கற்றினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமினீரே, கழலினைன்னா திருவடின்னு அர்த்தம். ஆக என்னோட கிருஷ்ணனோட திருவடியை விட உனக்கு ஒன்று பெஸ்ட்டு உண்டா அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறவா யாருன்னா ஆழ்வார்கள். அதில் ரொம்ப அழகான வார்த்தை என்னன்னா கற்றினம் மேய்த்த எந்தை. கற்றினம்னு ஏன் பதம் போட்டார் அப்படின்னா, மாடு மேய்த்தவன்னு சொல்லியிருக்கலாமே, கற்றினம் மேய்த்த எந்தைன்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, வெறும் ரைமிங்காக சொன்ன வார்த்தை இல்லை, வெறும் மாடை சொல்லலை அவர், கண்ணுக்குட்டியை சொல்கிறார். ஏன்னா பசுமாட்டுக்கு தன்னோட உணவை தேடி போய் புல் சாப்பிட்டு தனக்கு பசிக்கிறதுன்னு தெரியும், புல் கிடைக்கிற இடம் தெரியும், போய் சாப்பிட்ணுன்னு தெரியும், எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியும். அப்பேற்பட்ட மாடு மேய்ச்சவர் இல்லை எங்கள் கிருஷ்ணர். எங்கள் கிருஷ்ணர் வந்து ஒன்றுமே தெரியாத அந்த கண்ணுக்குட்டி இருக்கே, அதுக்கு எப்படி சாப்பிட்ணுன்னு கூட தெரியாதே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிகளை மேய்ச்சவர். எல்லாமே தெரிஞ்ச நித்திய சூரிகளுக்கான பெருமாள் இல்லை, எதுவுமே தெரியாத இந்த ஜீவாத்மாக்களுக்கான பெருமாள் யாருன்னா எங்கள் கிருஷ்ணர்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு ஆழ்வார் இருக்கார். அவரோட வியாக்கியானங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு பெரியவாச்சான் பிள்ளை இருக்கார். அதை எடுத்து நமக்கு இன்றளவில் புரியற மாதிரி சொல்கிறதுக்கு நம் சுவாமி இருக்கார். நம் சுவாமி அழகாக சாய்ச்சிருப்பார். முள்ளொத்த வாதியர் முன்னேவரின் எங்கள் முக்கியர்பால் வெள்ளத்திடையில் நரிபோல் விழிக்கின்ற வீணர்களே அப்படின்னு. முள் ஒத்த வாதியர், அதாவது வேதத்தை தப்பாக சொல்கிறவா, இருக்கிற வியாக்கியானங்களை தப்பாக சொல்கிறவா இருக்காளே, அந்த மாதிரி வாதியர்கள். அவ என்ன மாதிரி வாதியர்கள்? முள்ளொத்த வாதியர்கள். இந்த கண்டகம், இந்த முள்ளொத்த வாதியர்கள் இருக்காளே, அவளெல்லாம் முன்னேவரின் எங்கள் முக்கியற்பால், முன்னேவரின் எங்களுக்கு முன்னாடி இருந்த எங்களுடைய ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகளை வச்சுண்டு வெள்ளத்திடையில் நரிபோல் விழிக்கின்ற வீணர்களே, அவளை நம்ம வாதத்தால் ஜெயிச்சோன்னா அவள்லாம் எப்படி இருப்பா அப்படின்னா நரிபோல் விழிக்கின்ற வீணர்களே, வெள்ளத்துக்கு நடுவில் மாட்டிண்ட நரி மாதிரி முழிப்பாளாம். நரின்றது ரொம்ப தந்திரம், எப்படி இவாளை ஏமாற்றி தன் பக்கம் சேர்த்துக்கலான்னு நினைக்கிற அந்த முள்ளொத்தவாதியர் இருக்காளே, அவாள்லாம் எப்படி இருப்பான்னா வெள்ளத்திடையில் நரிபோல் விழிக்கின்ற வீணர்களை, யாரால? எங்களோட ஆழ்வாரோட ஸ்ரீசுக்தியால் அது நடக்கும் அப்படின்னு நம் சுவாமி சாய்ச்சிருப்பார். ஆக இந்த மாதிரியான கண்டகங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய கர்மாக்கள், ஐம்புலன்கள், இந்த மாதிரி கண்டகங்களும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய தப்பு தப்பாக அர்த்தம் சொல்லி கொடுத்து நம்மளை மிஸ்கைட் பண்ணுறவாளும் சரி, எல்லாரையுமே யார் தடுத்து நம்மளை பெருமாள் கிட்ட அந்த கண்டகங்களை ஒழித்து பெருமாள் கிட்ட கொண்டு போய் யார் சேர்ப்பா அப்படின்னா பாதுகையும் நம்ம ஆச்சாரியனும் நம்ம ஆழ்வார்களும் தான் அதை பண்ணுவான்னு ஸ்பஷ்டமாக சுவாமி இந்த ஸ்லோகத்தில் ஹனுமாரோட திருவாக்கு மூலமாக இதை நமக்கு சாய்ச்சிருக்கார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.